யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் வட்டக்கச்சி ஹட்சன் வீதியை வதிவிடமாகவும் கனடா Ottawa வை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணேசபிள்ளை கனகசபை அவர்கள் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னாரது மனைவி கனகாம்பிகை கணேசபிள்ளை அவர்கள் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அமரர்கள் காலம் சென்றவர்களான கனகசபை நாகம்மா தம்பதிகளின் மூத்த புதல்வரும் மருமகளும் காலம் சென்ற சுப்பிரமணியம் வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகளும் மருமகனும் சிவகுமார் துஷ்யந்தி ஆகியோரின் பாசமிகு தந்தையும் தாயாரும் சாந்தகுமாரி ரமேஷ் ஆகியோரின் அன்பு மாமனாரும் மாமியாரும் பகலவன் பொய்கை சோபிகா நிலவன் ஆகியோரது அன்பு பேரனும் பேத்தியும் காலம் சென்ற பாலசிங்கம் மற்றும் சரோஜினி தேவி மகாலிங்கம் பழனிவேல் சாரதாம்பாள் ஞானாம்பாள் வசந்தா ஆகியோரின் அன்பு சகோதரரும் மைத்துனியும் காலம் சென்ற சண்முகநாதன் மற்றும் கணேசன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் சகோதரியும் ஆவர். அமரர்களது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் சிவகுமார் ஒன்று ஆறு ஒன்று மூன்று இரண்டு ஐந்து ஐந்து ஏழு நான்கு எட்டு இரண்டு, மகள் துஷ்யந்தி ஒன்று ஆறு ஒன்று மூன்று இரண்டு ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது மூன்று மூன்று, மருமகன் ரமேஷ் ஒன்று ஆறு ஒன்று மூன்று ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஆறு ஏழு நான்கு, பராமகன் கபிலன் ஒன்று ஆறு ஒன்று மூன்று இரண்டு இரண்டு சுழியம் நான்கு ஆறு சுழியம் ஆறு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.